வணக்கம் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் யூடியூப் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருவியலுள்ளில் ஆளுநர் கிளிக் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதல் கடிதம் நான் முட்டைகள் ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன் ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா வித்யபிரகாஷ் கல்லூரி மாணவர் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் உலகில் முட்டைகள் உற்பத்தியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் முட்டைகள் சிறந்த முறையில் உற்பத்தி செய்யப்படுகிறது நாமக்கல் மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுகிறது நீங்கள் முட்டைகள் கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள் பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி முட்டை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் தயாரிக்கும் முட்டை பவுடருக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள் பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும் நீங்கள் தயாரிக்கும் முட்டை பவுடருக்கு பிரான்ட்பயர் வைத்துக் கொள்ளுங்கள் பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும் நீங்கள் முட்டை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள் பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு கூட்டி முட்டை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும் நீங்கள் முட்டைகள் ஏற்றுமதி செய்ய அக்ரிகல்ச்சரல் அண்ட் ப்ராசஸ்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் டெவலப்மெண்ட் அதாரிட்டி வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி கழகம் அபேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சோப்புகளை நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சோப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமான மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி பயிற்சிகளில் வழக்கமாக கேட்டுத்தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சோப்புகள் பற்றி விவரங்கள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சோப்புகள் நடைபெற உள்ளது ஏற்றுமதி பயிற்சோப்புகள் நடைபெறும் இடம் கோவை ஏற்றுமதி பயிற்சி பயிற்சிக்குகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்பர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்